வணக்க நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் அலுவலகத்தில் ஒரு தட்டச்சர் மற்றும் இரண்டு அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் என்னைக்கு சொல்லியிருந்தாங்கன்னா ஒன்று பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் அலுவலக உதவியாளர் பதவிக்கான இன்டர்வியூ மார்க் லிஸ்ட் வந்து அவர்களுடைய அஃபிஷியலான இணையதளத்தில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேண்டிடேட்ஸ்க்கான மார்க்ஸ் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய நம்பரை பார்த்து உங்களுடைய மார்க்ஸ் வந்து தெரிஞ்சுக்கங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். இது போன்ற தகவல்களை பெற நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் நாம் அடுத்ததொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.